ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சோழன் நிலா கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. பாண்டி ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல, அதுவே சேரன் அண்ணா மட்டும் கார்த்திகா கழுத்துல தாலி கட்டியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க பாக்குறீங்க, சேரன் வந்து தாலி கட்டலைன்னா என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியாதா? அண்ணா இந்த குடும்பத்துக்காக எல்லா விஷயமும் யோசிக்கிறாங்க, அதையே நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இது கேட்ட உடனே வந்து என்ன பதில் சொல்றதுனே தெரியல சோழனுக்கு. நீங்க சுயநலமா இருக்கீங்க, அதனாலதான் சேரன் அண்ணன் பண்ற விஷயம் எதுவுமே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே சேரன் அங்க வந்து எனக்காக யாரும் யோசிக்க வேண்டாம், அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு என்னுடைய தம்பிங்க சந்தோஷமா இருந்தா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது நல்லா சொல்லி சேரன் சொல்றாங்க. உடனே பாண்டி, அண்ணன் வானதி தான் எனக்குன்றத நான் முடிவு பண்ணிட்டேன், ஆனா உனக்கு கல்யாணம் நடக்காம வானதியை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அது எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு பாண்டி தெளிவா முடிவெடுக்கிறாங்க. உடனே நடேசன் வந்து, அப்படின்னா உன் சேரன் அண்ணன் எப்படி கல்யாணம் ஆகாம இருக்கானோ அதே மாதிரி தாண்டா நீயும் இருப்ப, உஷாரா சொல்றேன், சோழன் எப்படி கல்யாணம் பண்ணணும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்கடான்னு சொல்லி நடேசன் சொல்றாங்க. இதை கேட்டு கோவப்படுறாங்க பாண்டி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.